இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இந்த உலக வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது சிலருக்கு மகிழ்ச்சியாகவும் பலருக்கு வருத்தமுள்ள அனுபவமாக இருப்பதை நாம் அன்றாட வாழ்க்கையிலும் பரிசுத்த வேதத்தின் துணை கொண்டும் நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். வருத்தம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே சோர்ந்து போன ஒரு நிலைமையை குறிப்பதாக நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் யோபுவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அக்கினி பொறி மேலே பறப்பது போல மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான். ஆனாலும் நான் தேவனை நாடி என் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிப்பேன். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். யோபு தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு சோர்ந்து போன நிலைமையிலே, வருத்தம் மிகுந்த நிலைமையிலே அவன் ஆண்டவரை நம்பி ஆண்டவரை தேடினார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் யோபுவினுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் அவனுடைய பின்னிலைமையை ஆண்டவர் ரெண்டு துணையாய் ஆசீர்வதித்தார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஓடி களைத்து போன ஒரு நபராய் இருக்கலாம், அல்லது சில காரியங்களை நீ எதிர்பார்த்து சோர்ந்து போன ஒரு நபராய் காணப்படலாம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் தேவனை தேடுங்கள், தேவனை தேடுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவர். ஆனாலும் நான் தேவனை நாடி என்று வேதம் சொல்லுகிறது. நான் ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் உங்கள் நடுவிலே அற்புதராய் இருந்து உங்களுக்கு ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுடைய வருத்தங்கள், சோர்வுகள், கவலைகள், வேதனைகள் எல்லாவற்றையும் நீக்கப்படுகிறார். நம்பிக்கையோடு கூட அவரை நோக்கி பாருங்கள். அவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறார். வார்த்தையை விசுவாசிப்போம், அற்புதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். வருத்தங்கள், சோர்வுகள், மனக்கவலைகள், கண்ணீரின் போராட்டங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். உம்மை நம்பி அதிசயங்களையும் அற்புதங்களையும் சுதந்திரத்துக் கொள்ள கிருபைத்தார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.